அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி நான் முதலே ஒரு இடத்துல எடுத்து சொன்னேன். எதுக்காக இந்த கூட்டம், என்ன நோக்கத்துக்காக இருக்குது, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற வகையில் உங்கள் கருத்துக்களை எல்லாம் எடுத்து பேசியிருக்கிறீங்க. சுருக்கமாக பேசுங்க, பேசுங்க, திருப்பி பேச வேண்டாம். நேரத்தின் அருமையை கருதி நீங்களும் உணர்ந்துக்கிட்டு இங்க பேசுனாங்க. இருபத்தி ரெண்டு பேர் பேசியிருக்கிறீங்க. ராதா தண்ணி பிரச்சனை பற்றி பேசினாங்க, கல்லூரி பற்றி பற்றி பேசினாங்க. அதே மாதிரி மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் மதனா அவர்கள் இந்த சுய உதவிக்குழு இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு என்பதை பற்றி தெளிவாக எடுத்து பேசியிருக்கிறாங்க. தொழில் நிறுவனம் வேணுங்கிற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நௌசத் அலி சுகாதார வசதியை பற்றி பேசி, குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்த எம்பி சும்மா ஒரு போஸ்ட் காமிச்சிட்டு போயிடுறாரு, பிட்டு போட்டு போயிடுறாரு. பிட்டுங்கிறது இப்போ என்ன நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பிட்டுன்னு கேள்விப்பட்டது இந்த காப்பி அடிப்பாங்க எக்ஸாம்ல, அவுத்து விட்டு போடுறதை அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா பேசினாரு. அதே மாதிரி செல்வி குடிநீர் இங்க வந்து எந்த அளவுக்கு குடிக்க முடியாத அளவுக்கு வருது, அதனால என்ன நோய் வருதுங்கிறத பற்றிலாம் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. சகோதரி முத்துச்செல்வி அவர்கள் ரோடு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ரேஷன் கடை பிரச்சனை. அதே போல லட்சுமி அவர்கள் தண்ணீர் பிரச்சனை, தடுப்பணை வேணும், ரோடு பிரச்சனையும் சொல்லியிருக்கிறாங்க. கமலாதேவி அவர்கள் காலனி பகுதியிலிருந்து நான் வந்திருக்கிறேன், எங்களுக்கு ரேஷன் கடைக்கு பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு இளைஞர், இருபத்தி ஏழு வயது இளைஞர் கார்த்திகேயன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக வேலை வாய்ப்பை பற்றி, இளைஞர்களுக்கு தேவையான அந்த கருத்தை பற்றி இங்கே தெளிவாக எடுத்து சொல்லி பட்டதாரிகள் என்ன நிலையில் இருக்கிறாங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி காளியம்மாள் அவர்கள் லைட்டு, ரோடு, தண்ணி. சகோதரர் மூர்த்தி அவர்கள் தலைவர்கள் பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார். குரலவியம் பற்றி நான் ரொம்ப கவர்ந்திருக்கிறேன், அதெல்லாம் மேற்கோள் கட்டி கலைஞர் அவர்கள் இருந்தப்போ என்னென்ன செஞ்சார், அவர் மீண்டும் அவருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் உரு உருவாகணுங்கிற அந்த உணர்வோடு இங்கே பேசினார். அதே மாதிரி பிரியதர்ஷினி அவர்கள், அன்னைக்கிளி அவர்கள் மதுபான கடையை பற்றி சொன்னாங்க, நோய்களை பற்றி சொன்னாங்க. யசோதா அவர்கள் பேருந்து வசதி பற்றியும் டாஸ்மாக் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
சகோதரி ஜானகி அவர்கள், சௌந்தர்யா மாணவி சௌந்தர்யா அவர்கள் விளையாட்டு பயிற்சியை பற்றி எங்களுக்கு ஒரு தனியாக விளையாட்டுல எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் அதுக்கு பயிற்சி தரக்கூடிய அளவிற்கு கிரவுண்ட் இல்லை, மைதானம் இல்லை என்பதை ரொம்ப சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. சகோதரி செல்வி அவர்கள் இந்த டேங்கை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி மாணவி கவிதா அவர்கள் கல்வி கடனை பற்றி குறிப்பிட்டு ரொம்ப வேதனையோட உணர்ச்சியோடு பேசினாங்க. ரொம்ப ஆதங்கத்தெல்லாம் கொட்டினாங்க. உண்மைதான் அது. அதனால்தான் சென்ற தேர்தல் நேரத்தில் நம்முடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டு காட்டியிருக்கிறோம், திமுக ஆட்சிக்கு வரும்போது மாணவருடைய கல்வி கடனை ரத்து செய்வோம் அப்படிங்கிறத தெளிவா போன தேர்தலில் எடுத்து சொன்னோம். அதனாலதான் நம்பிக்கையோட சொன்னாங்க, நீங்க வந்தாதான் செய்வீங்க, நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு. அடுத்தது ஜெயந்தி அவர்கள் கழிப்பிட பிரச்சனை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. முருகன் பேசியிருக்கிறாரு. சௌகத்தில் அவர்கள் மருத்துவமனை இருந்தாலும் போதிய டாக்டர்கள் இல்லை, போதிய மருத்துவ வசதிகள் இல்லை என்பதையும் வேதனையோடு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். விவசாய சங்கத்தை சார்ந்த செல்வராஜ் அவர்கள் மருத்துவமனை மற்றும் மட்டும் இல்லை, அவர் சார்ந்திருக்கக்கூடிய விவசாய நிலைமைகள், கொடுமைகள், தண்ணி பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் எல்லாம் இங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறீங்க. ஆக ஒண்ணு நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும், உள்ளாட்சி அமைப்பினுடைய தேர்தல் நடத்தப்பட்டிருந்தால் இந்த குறைகளெல்லாம் இவ்வளவு அளவுக்கு இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. உள்ளாட்சி தேர்தல் மாத்திரம் முறையாக நடந்திருந்தா இப்படி நாங்கள் ஊர் ஊராட்சி சபை கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியமே இன்னைக்கு நமக்கு வந்திருக்கிறது. அது நடத்தப்படல. நீண்ட ஆண்டு காலமாக நடைபெறாமல் இருந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தினதும் திமுக தான். அது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து திமுக ஆட்சி காலத்தில் தொடர்ந்து நடத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு இதுவரையில உள்ளாட்சி தேர்தல் நடத்தல. ஆனால் ஒரு தேவையற்ற வகையில ஒரு அபாண்டமான ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுக தான் காரணம் உள்ளாட்சி நடத்துறதுக்கு, திமுக வந்து கோர்ட்ல போய் தடை உத்தரவு வாங்கிட்டாங்க. உண்மை அது இல்லை. நாங்க சட்டமன்றத்திலே இதை பற்றி விளக்கி சொல்லியிருக்கோம், மக்களத்திலே சொல்லியிருக்கிறோம். திரும்ப திரும்ப அந்த பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்றாங்க, பொய்யை சொன்னாலும் பொருத்தமரும் போக்கத்த பசங்களான்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி இன்னைக்கு பொய்யை பொறுத்து, திமுக தான் காரணம், திமுக தான் காரணம். உண்மையில என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ளாட்சி தேர்தலை நடத்துற நேரத்துல அதுல இடஒதுக்கீடுகள்லாம் இருக்கு. பெண்களுக்கு இவ்வளவு இடம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, மலைவாழ் சமுதாயத்தை சார்ந்த அந்த பிரதிநிதித்துவம், இந்த அடிப்படையில் இருக்கணும். அதை வந்து முறைப்படுத்தலை இந்த ஆட்சி. அதை முறைப்படுத்தாமையே தேர்தல் அறிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க இஷ்டத்துக்கு தேர்தல் நடத்தலாங்கிறதுக்காக. அதை முறைப்படுத்துங்க அப்படின்னு கேட்டோம் நம்ம நீதிமன்றத்துல. நீதிமன்றம் இதை விசாரிச்சு என்ன பண்ணுச்சுன்னா அதெல்லாம் முறைப்படுத்திட்டு தேர்தல் நடத்துங்கன்னு நிறுத்தி வச்சிருச்சு. இதுதான் நடந்தது. சரி, அதற்கு பிறகு நிறுத்தியதற்கு பிறகு பல முறை நீதிமன்றம் எச்சரிக்கை சொல்லியிருக்கு. எப்ப நடத்துவீங்க எப்ப நடத்துவீங்க தேர்தல் கமிஷன் கூப்பிட்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை, உயர்ந்த அதிகாரிகளை கூப்பிட்டு தேர்தல் எப்ப நடத்த போறீங்கன்னு கேட்டு பல முறை தேர்தலை சொல்லி அதுக்கு பிறகு தேர்தல் நடத்தினாங்களா கேட்டா இல்ல. கடைசியா கண்டெம்ட் கூட வந்துச்சு, கோர்ட் அவமதிப்பு கூட வந்துச்சு. கடைசி தேதியை கூட அறிவிச்சாங்க. இன்ன வரைக்கும் நடத்த தயாரா இல்லை இந்த ஆட்சி. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நடத்தினா திமுக வெற்றி பெற்றணும், அதனால இதை நடத்தாம தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்ய திரும்ப திரும்ப திமுக தான் காரணம்னு சொல்லி நடத்தி செஞ்சிருக்காங்க. இவங்க நினைச்சு பாருங்க, நம்ம ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தோம். ஆட்சிக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்துறோம். நடத்துற நேரத்துல பல ஆண்டு காலமாக மதுரை மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் ஒரு நாலு ஊராட்சிகள்ல பல ஆண்டு காலமாக ஊராட்சி தேர்தலையும் நடத்தல. விருதுநகர் மாவட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா கோட்டாட்சி முதல் அப்படின்னு ஒரு ஊராட்சியில தேர்தல் நடத்தல. மதுரை மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டி, கீரிப்பட்டி அப்படின்னு ரெண்டு ஊராட்சி தேர்தலே நடத்தல. அந்த தேர்தல் நடத்தணும்னு சொல்லி நானே முன்னின்று நானே போய் அங்கே போய் பேசி அந்த ஊர் மக்களிடத்துல பேசி அதை அதிகாரிகள் அனுப்பி அந்த தேர்தலை நாம நடத்தணும். ஆக உள்ளாட்சியுடைய தேர்தலில் உள்ளாட்சி அமைப்புடைய தேர்தல் நடத்தினாதான் மக்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக நிறைவேற்ற முடியும். ஏன்னா அரசாங்கம் வந்து எல்லா பிரச்சனையும் செஞ்சிட முடியாது. அமைச்சர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து எல்லா பிரச்சனையும் செஞ்ச முடியாது. உள்ளூர்ல இருக்க ஊராட்சி தலைவர்கள், அங்க இருக்கிற ஊராட்சி பிரசிடென்ட், ஆக உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய கவுன்சிலருங்க, மேயருங்க, இவங்க தான் வந்து குடிநீர் வசதி, சாலை வசதிகள், ரோடு பிரச்சனை, லைட் பிரச்சனை, சுகாதார வசதிகள், இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஆக அந்த பணியை இதுவரையில இந்த ஆட்சி செய்யல. அதனால திமுக சார்பில் ஒரு உறுதி தரேன். ஆட்சிக்கு வந்த அடுத்த வினாடிய உள்ளாட்சி அமைப்புடைய தேர்தலை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சார்பில் நான் நடத்த முடிவு செஞ்சிருக்கிறோம். அதை உடனடியாக நடத்தி காட்டுவோம் என்பதை உறுதியோடு நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சொன்னீங்க, ஒரு சகோதரி பேசுவதோடு குறிப்பிட்டு சொன்னார்கள், எல்லாம் நம்ம குறைகளை சொன்னா மட்டும் பத்தாது, அந்த குறைகளை செஞ்சு முடிக்கணும்னா திமுகவுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கணும், திமுகவை தான் வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு இங்க சகோதரி அவர்கள் ஒரு சகோதரி பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார்கள். அந்த நம்பிக்கை நான் உள்ளபடியே பாராட்டுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், அந்த அளவுக்கு உங்க நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்கிற காரணம் தான் இவ்வளவு பேர் இவ்வளவு பொறுமையா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. நம்பிக்கை இல்லைன்னா இந்த மாதிரி கூட்டத்துல வந்து உட்கார மாட்டீங்க. அந்த பெண்கள் எல்லாம் இப்ப வந்து உட்காருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது எவ்வளவு அமைதியா எவ்வளவு பொறுமையா கேட்டு நாலு பொண்கள் இருந்தா போதும், எவ்வளவு கலகலப்பு இருக்கும், எவ்வளவு சலசலப்பு இருக்கும், ஏன் சில நேரத்துல கைகலப்பு கூட இருக்கும். இது யதார்த்த நிறைய சொல்றேன். ஆனா இவ்வளவு பேர் கட்டுப்பாடா வந்து உட்கார்ந்து நீங்க பேசுறதையும் கேட்டு இப்ப நாங்க பேசுறதையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இதுவே திமுக ஆட்சிக்கு வரப்போகுது என்பதற்கு ஒரு நம்பிக்கை வந்துருக்கு. ஏன்னா நீங்க அந்த நம்பிக்கை இப்ப நாங்க தான் நம்புறதை விட இப்ப நீங்க தான் அதிகம் நம்புறீங்க, திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு அதிகமாக நீங்க தான் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக அந்த உணர்வோடு நீங்க வந்திருக்கிறீங்கன்னா, ஏற்கனவே இதே தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்கள் அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், அஞ்சு முறை ஆட்சி நடத்தியிருக்கிறார். ஆட்சி நடத்திய நேரத்தில் என்ன சாதனைகள் திட்டங்கள் எல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். தேர்தலை தோற்று போயிருக்கலாம், அது வேற. சில முறை பல முறை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இழந்திருக்கலாம், அது வேற. அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஆனா ஆட்சியில நேரத்தில் முதலமைச்சராக நேரத்தில் என்னென்ன பணிகள் எல்லாம் செஞ்சாலும் உங்களுக்கு தெரியும். வேற ஒண்ணும் அதிகம் சொல்ல விரும்பல, நேரம் இல்லை. சுருக்கமா உங்க மனசுல இருக்கிறதே நான் சொல்றேன். இப்போ நீங்க பேசுற போது கூட சொன்னீங்க, கலைஞர் இருந்த போதான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தாங்க. நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. அதிமுக ஆட்சி இருந்த நேரத்துல விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டமே நடத்தினாங்க. இருந்த நேரத்துல பெரிய பெரிய போராட்டம் நடந்துச்சு. மறைந்து போன விவசாய சங்கத்தினுடைய தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையிலே அந்த போராட்டம் நடந்துச்சு. என்ன போராட்டம்னு கேட்டீங்கன்னா, இலவச மின்சாரம் கேட்டல, மின்சார கட்டணத்தை குறைக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம். அது எவ்வளவு குறைக்கணும்னு சொல்லி போராட்டம் தெரியுமா? ஒரு பைசா. அதை சொல்ற பாருங்க, ஒரு பைசா குறைக்கணும்னு. ஆனா அன்னைக்கு இருந்த ஆட்சி அதை ஏற்றுக்கல, செய்யல, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க திட்டவட்டமா. அதனால பெரிய கலவரம்லாம் நடந்துச்சு. நாராயணசாமி நாயுடு அவர்கள் இதே திருச்சியில போராட்டம் நடத்தின போது அடிச்சு தடி அடி அடி ஆளாக்கி மருத்துவமனையில கொண்டு போய் போட்டு வச்சிருந்தாங்க, கைது பண்ணி. இதெல்லாம் நடந்துச்சு அப்போ. ஆனா கலைஞர் ஆட்சிக்கு வர்றாரு. ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு உத்தரவு போட்டார் சட்டமன்றத்தில். என்ன தெரியுமா? விவசாய பெருங்குடி மக்களை அதிமுக ஆட்சி இருந்தப்போ மின்சார கட்டணத்தை ஒரு பைசா குறைக்கணும்னு போராடினீங்க. ஆனா அதை குறைக்கல. இப்ப திமுக ஆட்சி. இப்ப எங்க இடத்துல நீங்க கோரிக்கை கூட வைக்கல, போராட்டம் கூட நடத்தல, ஆர்ப்பாட்டம் நடத்தல, மறியல் செய்யல, உண்ணாவிரதம் இருக்கல, கோட்டைக்கு வந்து மனு கூட நீங்க கொடுக்கல. நீங்க இலவச மின்சாரமாக நீங்க விவசாயியுடைய மின்சாரத்தை ஒரு பைசா இல்ல, இன்னும் ஒரு பைசா கூட நீங்க தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு இலவச மின்சாரம் கொண்டு வந்தது. இது கலைஞருடைய ஆட்சி. அதே மாதிரி தானே கடன் தள்ளுபடி, கூட்டுறவு வங்கியில் விவசாயிகள் வாங்கியிருந்த கடன் ஒரு கோடியா ரெண்டு கோடியா நூறு கோடி இருநூறு கோடியா ஏழாயிரம் கோடி ரூபாய். தேர்தல் நேரத்தில் உறுதிமொழி தந்தார் கலைஞர், நான் ஆட்சிக்கு வந்தா செய்வோம். பக்கத்துல இருந்து நாங்கள் எல்லாம் கூட நம்பல. ஏன்னா ஏழாயிரம் கோடி ஆட்சியை எப்படி தள்ளுபடி பண்ண முடியும்? நாங்களே சந்தேகத்தை கிளப்பணும். எங்களுக்கு அந்த நம்பிக்கை வரல. ஆனா கலைஞர் வெற்றி பெற்றார், ஆட்சியில வந்து உட்கார்ந்தார். நேரு விளையாட்டு அரங்கம் ஸ்டேடியம், சென்னையில நேரு ஸ்டேடியம், அங்கதான் பதவி பிரமாண விழா நடக்குது. முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டார். நாங்கெல்லாம் அமைச்சர்களாக பதவி ஏற்றுக்கிட்டோம். பதவி ஏற்றுக்கிட்ட அடுத்த நிமிஷமே கோட்டைக்கு கூட போல கலைஞர். கோட்டையில் இருக்கக்கூடிய கோப்புக்களை மேடைக்கு கொண்டு வர வச்சு அங்கே கையெழுத்து போட்டார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், விவசாயிகளுடைய கடன் முழுமையாக ஏழாயிரம் கோடி தள்ளுபடி. இது கலைஞர். அதனாலதான் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, கலைஞர் சொன்னா செய்வார். ஆக கலைஞர் சொன்னது செஞ்சது போல கலைஞர் மகன் சொன்னது செய்வான் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு வந்துருக்கு. ஆகவேதான் நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். சொன்னதெல்லாம் பிரச்சனைகளே கிடையாது. மருத்துவமனை, ரோடு, லைட்டு, பஸ்ஸு, குடிநீர், சுகாதாரம், இது மாதிரி சின்ன சின்ன உள்ளூர் பிரச்சனை. ஆக இதற்கு பல ஆயிரம் கோடி எல்லாம் தேவையில்லை. ஆக இங்க இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவர்கள் அந்த உள்ளாட்சி அமைப்புடைய தேர்தலை முறையாக நடத்தி மத்திய அரசிடமிருந்து வர வேண்டிய அந்த உள்ளாட்சி நிதியை பெற்று, அதற்கு பிறகு அரசினுடைய துணையோடு அரசு அரசு மூலமாக பெறக்கூடிய நிதியை பெற்று இதை செய்ய வேண்டிய பணிகள் இதெல்லாம் சுலபமா செஞ்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கிறேன், அந்த நம்பிக்கையோடு நீங்க இருங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியும், பத்திரிகையில தொலைக்காட்சியெல்லாம் நீ அதிகம் பார்க்குறவங்க. இப்போ கூட தொலைக்காட்சியை என்ன சீரியல் ஓடிட்டு இருக்கோ அதில் விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கிறீங்க. இப்போ அதையே விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கிறீங்கன்னா எங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இது. ஆக அந்த டிவி தான் ரெகுலரா பார்க்குறவங்க, அந்த செய்தியெல்லாம் அப்பப்போ பார்க்குறவங்க தான். அதுல என்ன நடந்தது? இது மறைந்த ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு என்ன நோய்ங்கிறத கூட வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு என்ன நிலையில் இருக்கிறார் என்று கூட செய்தி வந்துச்சா? மருத்துவமனையில் இருக்கிறார், அதை சாப்பிட்டார், இதை சாப்பிட்டார், மோர் குடிச்சார், தண்ணி குடிச்சார், இளநீ குடிச்சார், ஐஸ்கிரீம் சாப்பிட்டார், காஃபி சாப்பிட்டார், டீ சாப்பிட்டார் அப்படின்னு வந்து வெளியில சொன்னாங்களே தவிர யாராவது அபிஷியலா மருத்துவர்கள் அல்லது முதலமைச்சர், தலைமை செயலாளர் அல்லது சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இப்படிதான் உடல்நிலை இருக்கு அப்படின்னு வெளியே வந்து சொன்னாங்களா? நம்ம தலைவர் கலைஞர் நோய்வாய்ப்பட்டார், வயது காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அனுமதிக்கப்பட்டதற்கு பிறகு ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நிலைங்கிறத நம்ம வெளியில் சொல்லிட்டு இருந்தோம், தெளிவா சொன்னோம், அபிஷியலா சொன்னோம். ஆனா சொல்ல முடிஞ்சது அவர்களால் சொல்ல மர்மமாக இருந்துச்சு. ஒரு முதலமைச்சர், அவர் கலைஞர் முதலமைச்சர் கூட இல்லை, எதிர்கட்சி தலைவர் தான். ஆனா ஜெயலலிதா முதலமைச்சர், முதலமைச்சராக மருத்துவமனையில் இருக்கிறார். ஆனா அவருடைய உடல்நலத்தை பற்றி செய்தி வெளில வரல. மரணம் அடைந்ததற்கு பிறகு எப்படி மரணம் அடைந்தார் என்ற மர்மம் விசாரணை கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. கலைஞருக்கு எப்படியா? தயவு செய்து நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு மந்திரி சொல்றாரு, சட்டத்துறை அமைச்சர் சண்முகம் மந்திரி, மாண்புமிகு மந்திரி சொன்னாரு, பத்திரிகையாளர் இங்க ரகசியமா இல்ல, பத்திரிகையாளத்துல பேட்டி கொடுத்தாரு, ஜெயலலிதாவுடைய மரணத்துல மர்மம் இருக்கு, விசாரணை கமிஷன் அமைக்கணும். ஆனா விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, பத்திரிகை இருக்காரு, இந்த விசாரணை கமிஷன் பத்தாது, சிபிஐ விசாரணை நடத்தணும் என்று வெளிப்படையாக மந்திரியை பேசுகிறார் என்றால் மர்மம் இருக்கு. அது ஒரு பக்கம் விடுங்க. சரி, ஜெயலலிதாவால பயன்பெற்றவர்கள், ஜெயலலிதாவால லாபம் அடைஞ்சவங்க, ஜெயலலிதா பேரை சொல்லி இன்றைக்கும் பதவியில் இருக்கிறவங்க, ஜெயலலிதா குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டு சிறைக்கு போறார். பெங்களூர் சிறையில போய் அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்ட போது o panneerselvam முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். பதவி ஏற்ற பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கடைசி வரைக்கும் அப்படியே இந்த பாசமலர்ல சிவாஜி அழுவார் பாருங்க, அந்த மாதிரி ஆக்டிங் கொடுத்து அழுதாங்க எல்லாரும். கதறி கதறி அழுதுதான் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு பதவி ஏற்றாங்க பாருங்க, எவங்க தண்ணி வந்து பாத்தீங்கன்னா. இதுதான் வித்தியாசம், புரிஞ்சுக்கங்க. அம்மாவால பயன்பெற்றவங்க. இது இன்னும் கேட்கிறேன், தயவுசெய்து ஒண்ணு மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. கலைஞர் மறைஞ்சு தொடர்ந்து இத்தனை இன்னைக்கு கலைஞர் பேர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு கலைஞருடைய நினைவிடத்துக்கு பாருங்க, பத்தாயிரம் பேர் டெய்லி வந்து கூட்டிகிட்டு இருக்கான், வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கான். இன்னைக்கும் கலைஞர் யாரும் மறக்க முடியல. இன்னைக்கும் அவர் பேரை பேச பேசுறோம், அவருடைய புகழ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை இறங்கு கூட்டம் கலை உலகத்தை சேர்ந்தவங்க வந்து கோயம்புத்தூர்ல நடத்தணும், அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளை கூப்பிட்டு பாளையங்கோட்டையில் நடத்தணும், அதே மாதிரி நீதிபதி நீதியரசர்களை கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், துணை வேந்தர்களை அழைச்சி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்.
இப்படி பல மருத்துவர்களை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தணும். அதே போல தொழிலதிபர்களை அழைச்சி இரங்கல் நிகழ்ச்சி நடத்தணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்து எல்லா தலைவர்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபி உட்பட நிதின் கட்கரி வந்தாரு, எல்லா கட்சி தலைவர்களும் வந்தாங்களே, வந்து இரங்கல் கூட்டம் நடத்தணும், தலைவருடைய பேரை பேசணும், புகழ் பேசணும். அவருடைய சிலை திறப்புடா நடந்துச்சு. அன்னை சோனியா காந்தி அவர்கள் வந்தாங்க. ராகுல் காந்தி பேரை கூட போடல, ஆனா நான் வருவேன்னு வந்தாரு. ஆக அந்த அளவுக்கு பெரிய சிறப்பான நிகழ்ச்சி நடத்தணுமா இல்லையா? சந்திரபாபு நாயுடு வந்தாரா இல்லையா? கேரள மாநிலத்தினுடைய பினராயி பினராயி விஜயன் வந்தாரா இல்லையா? இப்படி எல்லா தலைவர்களையும் ஆட்சி நாம் தொடர்ந்து நடத்தி இருக்கிறோம். சட்டமன்றத்திலையும் இறங்குற தீர்மானம் நடந்துச்சு. நான் கேட்கிறேன், ஜெயலலிதா மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர் தான், அவரால் பயன்பெற்றவர் தான். அவங்க ஆட்சி தான் இப்ப நடக்குது. அதிமுக ஜெயலலிதாவில் உருவாக்கப்பட்ட ஆட்சி இது வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு ஒரு இரங்கல் நிகழ்ச்சியை நடத்தின துப்பு திராணி ஒரு நினைப்பு கூட இந்த ஆட்சிக்கு இல்லையா? ஏன்னா அதை பத்தி இல்லை, இந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கணும், பதவியை காப்பாத்திக்கணும், அந்த பதவியை வச்சு கொள்ளையடிக்கணுங்கிறதுல தான் அவங்க திட்டமிட்டோம். இதை விட கொடுமை வடநாட்டுல நடந்தது பாத்தீங்களா? பத்திரிகைலாம் பார்த்துப்பீங்களா? ஆனந்த விகடன்ல ஒரு பெரிய போட்டோ போட்டு கார்ட்டூன், ஒரு தலைப்பு என்ன தெரியுமா? கொடநாடா கொலை நாடா, கொடநாடா கொலை நாடா அப்படின்னு தலைப்பு. முதலமைச்சருடைய போட்டோ போட்டிருக்கு, முதலமைச்சர் போர்டு போட்டிருக்கு, வெளியில ரத்தக்கரையோட கால் போட்டோ போட்டிருக்கு. ஆக இப்படி ஒரு அக்கிரமம் எங்க நடந்து? அதாவது ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி சிறைக்கு போனாரு. அதுக்கு பிறகு தண்டனை வந்த பிறகு அவர் உயிரோடு இல்லாத காரணத்தினால சிறைக்கு போல. சசிகலா இன்னைக்கு ஊழல் குற்றவாளியாக சிறையில் இருக்கிறார். அங்க என்னென்ன வசதி எல்லாம் கிடைச்சதுன்னு இப்ப அந்த செய்தி வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ அது. ஆனா இந்த எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டுல மட்டும் இல்ல, கொலைகாரனாக சிறைக்கு போகக்கூடிய காலம் மிக விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. சொன்னா இது நியாயமா? வடநாட்டுல இப்படி நடந்திருக்கு, அக்கறை நடந்திருக்கு, எடப்பாடி அதுக்கு காரணமா இருந்திருக்கிறாரு, முதலமைச்சராக காரணமா இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன வழக்கம் சொல்றாரு தெரியுமா? நியாயமா இதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என் மீது வழக்கு போடணும். இதை வீடியோ மூலமா வெளியிட்ட மேத்யூ யாரு? தெகால்கால்ங்கிற வடமாநிலத்தை சேர்ந்த தெகால்கால்ங்கிற ஒரு பத்திரிகை ஆசிரியர், முன்னாள் பத்திரிகை ஆசிரியர், அவர் மேல வழக்கு போடணும். அதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு யாரு பின்னால எனக்கு தெரியுங்க, பின்னால யாரும் இல்லை, நீ யார் கொலைக்கு பின்னால இருந்திருக்கிற, அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து உன்னை கொலைகாரன் சொல்றான்.
இதுதான் உண்மை. ஒரு கூட்டத்தை வந்து பேசியிருக்காரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு கூட்டத்தை என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இந்த மாதிரி அபாண்டமாக என் மீது கொலை குற்றம் சுமத்துறாங்க. இப்போ அந்த கூட்டத்துல ஏதோ ஐநூறு பேர் நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க இந்த கூட்டம் முடிச்சு ஊருக்கு போறீங்க, ஊருக்கு போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போறீங்க, செத்து போனா அதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா, இதை விட ஒரு கேள்வி கேட்ட ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு பார்த்திருக்க முடியுமா? ஆகவேதான் இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த ஆட்சி இருக்கு. ஆக இந்த ஆட்சிக்கு பக்கபலமாக ஒரு பாசிச ஆட்சி, மதவாத ஆட்சி. அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வங்கியில இருக்கக்கூடிய கருவு பணத்தெல்லாம் மீட்டுட்டு வந்துடுவேன். மீட்டுக்கிட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வங்கியில எஃப்டி போடுவேன், டெபாசிட் பண்ணுவேன், கணக்கு கொண்டு வந்து போடுவேன். பதினஞ்சு லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, பதினஞ்சு லட்சம். இது வரைக்கும் நான் கேட்கிறேன், பதினஞ்சு லட்சம் போட்டிருக்க வேண்டாம், ஒரு பதினஞ்சாயிரம் போட்டிருக்கிறேன். சரி, பதினஞ்சு ரூபாய் அட்லீஸ்ட். ஆக நான் இருந்தவன் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆஹ் பாருங்க சொல்றாரு, பாருங்க விவசாயி சொல்றாரு. ஆக இந்த நிலையில தான் இந்த ரெண்டு ஆட்சிகள் இருக்கு. இந்த ரெண்டு ஆட்சிகள் அப்புறப்படுத்துவதற்கு நீங்கள் தயாராகுங்கள். நீங்க தயாராகிட்டீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோடு தான் வந்திருக்கிறீங்க. ஆக என் மீது நீங்க நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க. அந்த நம்பிக்கை நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு இருங்கள், நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.